Hello, welcome to our YouTube channel. So இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா sbo old members micro task work எப்படி செய்கிறது, அதாவது பார்த்தீங்கன்னா cloud storage யூஸ் பண்ணி task எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம இதில் கிளியராக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தெளிவான விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம task கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ ஆஸ் யூஷுவல் தான் போர்ட்டல் பேஜை வந்து லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு வாங்க கீழே. ஸோ கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ட்ரைனிங் task னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் டுடே task இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். அதாவது நம்ம task செய்கிறதுக்கான வழிமுறைகள் எப்படிலாம் நம்ம செஞ்சால் கரெக்டாக இதை கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்றதுக்கான task இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்ட்டு இங்கே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, ரைட்டுங்களா? ஸோ இதில் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்ம தெளிவாக படித்து பார்த்து என்ன பண்ண முடியும், task வந்து ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ண முடியும். இல்லைனாலும் இந்த வீடியோவில் நான் தெளிவான ஒரு டெமோ வீடியோ நான் சொல்கிறேன். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலும் நம்ம task கம்ப்ளீட் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பைமோட் ஸ்மார்ட் ஆப்பு கம்பல்சரி நம்மக்கிட்ட இருக்கணும், ஓப்பன் பண்ணிக்கணும், ரைட்டுங்களா? இல்லாதவங்க இன்ஸ்டால் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பைமோட் ஆப்புக்குள்ளே போவோம், சரிங்களா? ஸோ பைமோட் ஆப்புக்குள்ளே வந்துச்சு. ஸோ இதுக்குள்ளே ஏதாவது எனி ஒன் ப்ராடக்ட்டை நம்ம சூஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? இல்லைனாலும் இந்த கேட்டகரி சூஸ் பண்ணி நம்ம போகலாம், சரிங்களா? ஸோ நான் கேட்டகரி சூஸ் பண்ணி வர போகிறேன். ஸோ ஸ்டேஷ்னரி ஐட்டம், சரிங்களா? இதை நான் கிளிக் பண்ணுறேன். நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம், இதுதான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ரைட்டுங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த ஸ்டாப்லர் பெண்ணை நான் சூஸ் பண்ண போகிறேன். இதில் நான் இதனோட ஹெட்லைன், அதாவது டைட்டில் இருக்கு இல்லையா, அது அதனோட இமேஜு இதெல்லாம் தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ அதனோட ரேட்டோடு நம்மளுக்கு இருந்தாலும் ஓகே தான், பெட்டர் தான், சரிங்களா? ஸோ அது தெரிகிற மாதிரி நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட். இல்லை நம்ம ரேட்டு தெரியல, கொஞ்சம் லென்த்தாக இருக்குது நேமுன்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் ஆனால் அந்த டைட்டிலும் அந்த இமேஜும் கரெக்டாக தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்க போகிறோம். ஓகே, எடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த டைட்டிலை நம்ம வந்து காப்பி பண்ணிக்கிறோம். இங்கே இருக்கு இல்லைங்களா அந்த டைட்டில், இது இப்படி இழுத்தோம்னா காப்பி ஆகிடும். ஸோ இங்கே இருக்கிற அந்த காப்பி ஆப்ஷன் இங்கே இருக்கு இல்லையா, ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இதில் cloud ஸ்டோரேஜ்னு இருக்கு இல்லைங்களா, ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். நம்ம cloud ஸ்டோரேஜுக்காக எங்கும் நம்ம போக தேவையில்லை, இங்கேயே ஆப்ஷன் இருக்குது, ரைட்டுங்களா? இந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணியாச்சு. இது ஆஸ் யூஷுவல் வந்து போர்ட்டல் பேஜில் என்ன யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தோமோ அதே தாங்க. என்ன ஒன்றுனா பாஸ்வேர்டு யாராவது ஐடி ரிஜிஸ்டர் பண்ணும்போது சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வேறு பாஸ்வேர்டு இப்போ நியூ பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா work ஆகாது. ஏன்னா ஆல்ரெடி ஃபஸ்ட்டு கொடுத்தது கொடுத்தீங்கன்னா கம்பல்சரி ஓப்பன் ஆகும். இல்லை அது மறந்துட்டோம் அப்படின்னா ஃபர்கெட் பாஸ்வேர்டில் நீங்கள் புதுசாக பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கலாம். ஸோ வெயிட் பண்ணுங்கள், நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ் பண்ணும்போது நம்ம வந்து மாற்றிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோ டு task பேஜை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா cloud storage இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ரைவேட் பப்ளிக்னு இருக்கும். நம்ம பப்ளிக்ன்றதுக்கு மேலே அப்படியே கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் நம்மளுக்கு ஷோ ஆகும். இப்போ வந்து அப்லோட் ஃபைல், சரிங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பாப் விண்டோ நம்மளுக்கு ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல நம்ம அங்கே காப்பி பண்ணுவோம் இல்லையா, டைட்டில் வந்து இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம், பேஸ்ட் பண்ண போகிறோம். ரைட்டுங்களா? ஸோ பேஸ்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் போய்ட்டு அங்கே போய்ட்டு நம்ம வந்து காப்பி பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஒரு டென் வேர்ட்ஸ் இருந்தால் ஓகே தான். ஸோ நம்ம காப்பி பண்ணிக்குவோம். காப்பின்ற ஆப்ஷன் கொடுத்தோன்னா காப்பி ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லாங் ப்ரெஸ் பண்ணுறீங்க, பேஸ்ட் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு சூஸ் கேட்டகரி இங்கே இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுறோம். micro task கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து சூஸ் ஃபைல், சரிங்களா? சூஸ் ஃபைல் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம் இல்லையா, அது வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ அட்டாச் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து சப்மிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி ஸ்க்ரோல் பண்ணி வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். கடைசியில் இந்த டெலீட் பட்டனை கிளிக் பண்ண வேண்டாம், அந்த கடைசியில் இந்த ஆப்ஷன். சரிங்களா? ஸோ இது கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். கோ ஓகே கொடுங்க, காப்பி ஆகிடும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம போர்ட்டல் பேஜுக்குள்ளே போக போகிறோம். ஸோ இதுலேயே வந்து ஸோ இது ஸோ இதில் டுடே task ஆஸ் யூஷுவல் தான், கோ டுன்றதை கிளிக் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து ஒரு நிமிஷம் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ வெயிட் பண்ணுறோம். ஸோ கம்ப்ளீட் ஆனதும் கோ டு task பேஜ்ன்றதை கிளிக் பண்ணுறோம். இந்த மாதிரி பேஜ் நம்மளுக்கு ஓப்பன் ஆகும். நம்ம நேம் ஸ்டாஃப் ஐடி வந்துடும். இங்கே மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ் ப்ராடக்ட் டைட்டில், நம்ம வந்து அந்த டைட்டில் காப்பி பண்ணோம் இல்லையா, அது இங்கே போடணும். ஸோ இப்போ நம்ம கடைசியாக வந்து நம்ம cloud ஸ்டோரேஜில் காப்பி பண்ண அந்த இமேஜை இந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு போடலாம். சரிங்களா? என்டர் இமேஜ் யூஆர்எல், ஸோ அதை கொடுத்துட்டோம். அடுத்தது பார்த்தோன்னா இந்த ப்ராடக்டோட டைட்டில் நம்ம காப்பி பண்ணிட்டு வருவோம்.
ஸோ இதை காப்பி பண்ணிடலாம். இங்கே வந்து நம்ம அதை பேஸ்ட் பண்ணிவிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா are you like this product, இந்த ப்ராடக்டை நீங்கள் லைக் பண்ணுறீங்களா, எஸ் ஆர் நோ, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கொடுக்கலாம். இதுதான் கொடுக்கணுன்ற கட்டாயம் இல்லை. நெக்ஸ்ட் வந்து are you already use this product, இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணீங்களா பண்ணலையா, பண்ணியிருக்கீங்கன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுங்க. நான் இது வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த பின்னு, ஸோ அதனால் எஸ் கொடுக்குறேன். இது ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணியிருக்கனால என்னோடய குவாலிட்டி என்னன்றது எனக்கு தெரியும். ஸோ அதனால் இது ரேட்டிங் வந்து ஃபோர் கொடுக்குறேன். யூஸ் பண்ணல அப்படின்னா நீங்கள் ஒன் ஆர் டூ ஏதாவது கொடுத்துக்கலாம், சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா are you interested buy this product, இந்த ப்ராடக்ட்டை வாங்க இருக்கேன் ரெடியாக இருக்கீங்களான்னு. ஓகே, நம்ம எஸ்னா எஸ் கொடுக்கலாம், இல்லை மேபி லேட்டர் அப்படின்றதும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட இருக்குது, அதனால் மேபி லேட்டர்னு நான் கொடுக்குறேன். Next are you interested shop from பைமோ, பைமோட்டில் வந்து நீங்கள் வந்து ஷாப் பண்ண இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களா, எஸ், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பைமோட்டுக்கான அந்த ரேட்டிங், சரிங்களா? பைமோட் நம்மளுக்கு ஓகே தான், நம்மளுக்கு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், அதனால் வந்து அது ஃபைவ் ஃபைவ் கொடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து சப்மிட் என்ற ஆப்ஷன் கொடுக்குறோம். இதில் கொடுக்குற ஒவ்வொரு விஷயம் படித்து பார்த்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கொடுங்க, இதுதான் கொடுக்கணுன்ற கட்டாயம் இல்லை, ரைட்டுங்களா? ஸோ சப்மிட் கொடுங்க. ஸோ சப்மிட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. ஸோ அந்த டாஸ்க்குக்கான அமௌண்ட்டும் நம்மளுக்கு ஆட் ஆகிடுச்சு, சரிங்களா? ஸோ இப்படி தான் நம்ம வந்து cloud ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணி micro task work வந்து நம்ம ஓல்டு மெம்பர்ஸ் செய்யணும் செய்யணும். ஸோ கரெக்டாக இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிக்க முடியும். Thank you for வாட்சிங்.